ஃபர்ஸ்ட் நியூஸ். நூற்று நான்கு ஆண்டுகள் பிறகு ஆஷஸ் டெஸ்ட் போட்டி இரண்டு நாள்களுக்குள் முடிவுக்கு வந்துள்ளது. இதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று ஆண்டு இது போல நடந்துள்ளது. இரண்டு நாட்களில் போட்டி முடிந்ததால் ஆஸ்திரேலியா அணிக்கு பதினேழு கோடி வரை இழந்ததாக கூறுகிறார்கள். டிக்கெட் வாங்கிய அறுபதாயிரம் பேருக்காக வருந்துகிறேன் என்று டிராவிஸ் ஹெட் கூறி இருக்கிறார். இத நீங்க விலகி விலகி அடிக்கும் போது சிந்தித்து பார்த்து இருக்க வேண்டும் சார். இரண்டாம் செய்தி. ஃபாக்ஸ் cricket என்பது ஆஸ்திரேலியாவின் cricket டிவி சேனல். சென்ற வாரம் இந்தியாவில் நடந்த தென் ஆப்பிரிக்க அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் ஒரே நாளில் பதினைந்து விக்கெட் விழுந்த காரணத்தால் அது மோசமான பிட்ச் என்று கூறி டெஸ்ட் கிரிக்கெட்டை செத்து விட்டதாக ரெப் என்று எழுதி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து தூற்றி பதிவிட்டது. ஆனால் இன்று அவர்களின் ஆஸ்திரேலியாவில் நடந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் ஒரே நாளில் பத்தொன்பது விக்கெட் விழுந்த போது அந்த சேனல் பிட்ச் பற்றி ஒன்றுமே எழுதவில்லை. மாறாக அபாரமான ஆஸ்திரேலியா பவுலிங் காரணமாக இங்கிலாந்து பேட்டிங் நிலை குலைந்தது என்றும் பின்னர் இங்கிலாந்து பவுலிங் அருமையாக இருந்ததால் ஆஸ்திரேலிய அணி நாற்பத்தொன்பது ரன்கள் பின்தங்கியுள்ளது என்றும் பவுலிங் திறனை பாராட்டி எழுதி ஒரே விஷயத்தை எப்படி இரட்டை நாக்கால் அளவிடுகிறது என்பதை இந்த நரித்தனம் துல்லியமாக நமக்கு காட்டிவிட்டது.